يا رحمة للعالمين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم تسليما. أما بعد، فأوصيكم يا عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما مثل الجليس الصالح وجليس السوء كحامل المسك ونافخ الكير، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين من الص... ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் நம்முடைய பிச்சிலங்கள் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அனைவர் மீதும் குன்றாது குறையாது என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து நன்மைகளாக மாற்றி தருவானாக. நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து வாழக்கூடிய பெரும்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும், வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும், சிறு வயதிலே மூத்தாக விட்டும் கடன்களிலிருந்தும், கடன் வாங்கும் சூழ்நிலையிலிருந்தும், ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், அதனுடைய செலவீனங்கள், அதனுடைய முசீபங்களிலிருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் செய்வானாக. வாழ்நாள் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தை நிரந்தரமாக்கி தந்து அவனுக்கு பொருத்தமான செழிப்பான ஒரு கண்ணியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் செய்வானாக. நல்லோர்களுடன் சேர்ந்து வாழும் பெருபாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹு ஜல்ல தஆலா நிறைய உபதேசங்களை நமக்கு சொல்லித் தருவான். நிறைய நல்லொழுக்கங்களை நமக்கு சொல்லித் தருவான். அந்த நல்லொழுக்கங்களில் ஒரு ஒழுக்கம்தான் நல்லோர்களோடு சேர்ந்து வாழுவது. உங்களுடைய நட்பு வட்டாரங்களை நல்லடியார்களோடு நல்லவர்களோடு நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறி தருவான். ஒரு ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனூ மஅஸ் ஸாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எல்லா நிலையிலும் அல்லாஹு தாலாவை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சு கொள்ளுங்கள். இன்னும் நல்லடியார்களுடன், உண்மையாளர்களுடன், இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடன் நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லித் தருவான். இப்ப அல்லாஹுவை அஞ்சுவது என்பது ஒரு பார்ட் என்பதாக இருந்தாலும், அந்த அல்லாஹுவை அஞ்சுவது என்பது எப்பொழுது நிரந்தரமாக இருக்க வேண்டும் முடியும் என்றால் நல்லவர்களோடு தொடர்பு இருக்கணும். அப்பொழுதுதான் அந்த இரையச்சம் என்பது நமக்கு நிரந்தரமாக இருக்கும். நல்லவர்களுடைய தொடர்பு இல்லை என்று சொன்னால் நாம் வழி தவறி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப நல்லோர்களுடன் தொடர்பு என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அம்சம். அது நல்லவர்களுடைய தொடர்பு தான் நிறைய மனிதர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது.
உலகத்திலேயே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் நபிமார்கள். இவர்கள் தான் சிறந்தவர்கள், தீர்க்கதரிசிகள், அல்லாஹுடைய அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்கள். வேற யாரும் நபியாக முடியாது. அமல் செய்துனா நபியாக ஆக முடியாது. அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்தானோ அவரும் அவர்கள் மட்டும்தான் நபியாக வர முடியும். இல்லை, நான் நபியாக வருவேன், நான் அமல் செய்து நான் பெரிய ஒரு நபியாக வருவேன் மாறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பார்த்தால் கிடையாது. அல்லாஹுடைய நாட்டத்தில் கட்டுப்பட்டது ஒரு மனித நபியாக வருவது என்பது. அவர்கள் தான் இந்த உலகத்தில் மனிதர்களிலேயே சிறந்தவர்கள். அடுத்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் சஹாபாக்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுக்கு சஹாபாக்கள் என்று சொல்வது. சஹாபி என்று சொன்னாலே தோழர்கள் என்று அர்த்தம். அப்ப அந்த தோழ சஹாபா என்ற பட்டம் என்பது பெரிய யூனிவர்சிட்டியில படிச்சு வாங்கின பட்டம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் அபூ ஜஹில், உமையா, உத்துபா, ஷைபா போன்றவர்கள். அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற ஏனைய சஹாபாக்கள் ஏனைய சஹாபாக்கள் எல்லாம் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் தான். ஆனால் சில கூட்டத்தார்களுக்கு மட்டும்தான் சஹாபி என்று பெயர் வந்தது. அவர்களுக்கு என்ன, ஏன் அந்த பெயர் வந்தது என்று சொன்னால், யார் இறை நம்பிக்கையுடன் அல்லாஹ்வை இறைவனாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதுவராகவும் அல்லாஹ்வுடைய தூதுவராகவும் யார் ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டார்களோ, தோழமை வைத்துக் கொண்டார்களோ, அவர்களுக்கு பெயர்தான் சஹாபாக்கள். அமல் செய்து வாங்கிய பட்டம் அல்ல அதற்கு பெயர் சஹாபி என்பது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால் பார்த்திருக்க வேண்டும், ஈமானோடு பார்த்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். ஈமானோடு பார்த்து அவர்களோடு தோழமை வைத்துக் கொண்டவர்களுக்கு பெயர் சஹாபாக்கள் என்று பெயர். அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டவர்கள், தோழமை வைத்துக் கொண்டவர்களுக்கு பெயர் தாபிஈன்கள் என்று பெயர். அந்த தாபிஈன்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டவர்களுக்கு பெயர் தபஅ தாபிஈன் என்று சொல்லுவார்கள். அப்ப இப்படியாக அந்த சங்கு தொடர்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அப்போ தோழமையை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்வு ஒரு முன்னேற்றம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். நீங்கள் இறையச்சம் கொள்வது மட்டும் உயர்ந்தது அல்ல, இறையச்சம் வைத்து இறையச்சத்தை கொண்டு மட்டும் நீங்கள் உயர்ந்து விட முடியாது.
அல்லாஹ் அல்லாஹ்வோடு தொடர்பு இருக்கக்கூடிய அந்த நல்லடியார்கள், இறை நெருக்கத்தை பெற்று நல்லடியார்களோடு நீங்கள் தொடர்பு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய இறையச்சம் என்பது அது ஒரு அங்கீகாரத்தை பெறுகிறது, அது உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறது, அல்லாஹ்விடத்தில் அது மிகப்பெரிய ஒரு கூலியையும் ஏற்றுத் தருகிறது. அப்ப இறை நெருக்கம் பெற்று நல்லடியார்களோடு நாம் தொடர்பு இருக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப மிக முக்கியமான ஒரு அம்சம். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அல்லவா, அர்ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் இருக்கிறானே அவனுடைய குணம் அவனுடைய நண்பனுடைய குணத்தை கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் யாரோடு பழகிறான், அந்த பழக்க வழக்கம் யாரோடு இருக்கிறது, அதை வைத்துதான் அவனுடைய பழக்க வழக்கத்தை நாம் கண்டுபிடிக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபல்யன்துர் அஹதுக்கும் மின் மை யுகாலிலு, உங்களுடைய உங்கள் ஒருவருடைய பழக்க வழக்கத்தை அவனுடைய நண்பனை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப யாரோடு அவன் பழகுகிறான், யாரோடு பழகுகிறான் என்பதை வைத்துதான் அவனுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம். அப்ப நல்லவர்களோடு அவன் தொடர்பு வைத்துக் கொண்டால் அவன் நல்ல மனிதனாக மாறுகிறான். சில பேர்கள் தீயவர்களோடு பழக்கம் வைத்துக் கொள்கிறார்கள், அவர்கள் தீய மனிதர்களாக மாறி போகிறார்கள், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவர்களாக மாறி போகிறார்கள். சஹாபாக்களுடைய சஹாபாக்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சில பேர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை வைத்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு பெயரெல்லாம் சஹாபி, சஹாபாக்கள் என்று ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் வரது அன்ஹு என்றெல்லாம் பட்டம் பெயர் பட்டத்தை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். சில பேர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று வெறுத்து போனார்கள். அவர்களெல்லாம் அதுவுல்லாஹி, அல்லாஹ்வுடைய விரோதிகள் என்ற பட்டத்தை பெற்றுக் கொண்டார்கள். அப்ப தோழமையை வைத்துக் கொண்டுதான் ஒரு மனிதனுடைய நற்குணத்தை விளங்கிக் கொள்ள முடியும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வள இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார். ஏனால் தோழை தோழமை என்பது அவ்வளவு முக்கியமான ஒன்றுங்க. அந்த தோழமை வைத்துதான் ஒரு மனிதன் ஒரு உயர்வு அடைய முடியும். அதனால தான் இமாம்கள் சொல்லித் தருவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏகப்பட்ட முஅஜிஸாத்துக்களை, அற்புதங்களை, நபி என்று சொல்வதற்கு ஏகப்பட்ட அற்புதங்களை, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அற்புதங்களை கொடுத்தான். ஆனால் எல்லாம் இல்லை என்று சொன்னாலும் சஹாபாக்கள் என்ற ஒரே ஒரு அற்புதம் போதும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழர்கள் வைத்துக் கொண்டார்களே, அந்த தோழர்கள் ஒன்று போதும் ரசூலுல்லாஹ் யார் என்று இந்த உலகத்திற்கு அறிவிப்பது அறிவிப்பதற்கு அந்த அளவுக்கு நூறு சதவீதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுக்க முழுக்க பின்பற்றியவர்கள் தான் சஹாபாக்கள். அவருடைய தோழமையை எந்த கட்டத்திலும் கொஞ்சம் கூட கலக்கம் கலக்க கலக்கத்தை அவர்கள் கற்பிக்கவில்லை. அவர்களுடைய புகழுடைய உச்சிக்குத்தான் சென்றார்கள் சஹாபாக்கள். அதனால தான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரது என்ற பெயரை பெற்றார்கள். ஜுலைப் அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. ரொம்ப பரம ஏழை, பரம ஏழை அவங்க. அவங்கள பார்த்து ஒரு நாள் சொன்னாங்க, ஜுலைப நீங்கள் ஏன் திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாதுன்னு கேட்டாங்க. அப்ப அந்த சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலாம், எனக்கு யாரு பொண்ணு தருவா, எனக்கு யாரு பொண்ணு தருவா? இந்த இவர்களுடைய சரித்திரத்தை சொல்வதற்கு முன்னால் ஒன்று வழங்கிக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு கிடைத்த அந்தஸ்தை போன்று, இவர்களுக்கு கிடைத்த அந்தஸ்தை பார்த்து ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களெல்லாம் ஆச்சரியமிட்டு சொன்னார்களாம், அவர்களுடைய இடத்தில் நாங்கள் இல்லாமல் போய்விட்டோமே, நான் இருந்திருக்க கூடாதா? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஜுலைபுடைய இடத்தில் நான் இருந்திருக்க கூடாதா? உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள், அவர்களிடத்தில் நான் இருந்திருக்க கூடாதா? ஏன் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு தொடர்பு, அவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைத்தது? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஜுலைபே நீ திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாதாங்க. அப்ப அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு யாரு பொண்ணு தருவா? நானே பரம ஏழை, சொந்த வீடு கிடையாது, உடுத்துவதற்கு மாற்று துணி கூட என்கிட்ட கிடையாது, எண்ணெய் தேய்ப்பதற்கு கூட, எண்ணெய் வாங்குவதற்கு கூட என்கிட்ட காசு கிடையாது, எனக்கு யாரு பொண்ணு தருவாங்க? அப்படி உங்களுக்கு ஆசை இருந்தா நீங்களே பொண்ணு பாருங்களேன் அப்படின்ட்டு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி சொன்னாங்க. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அன்சாரி சஹாபி பக்கத்துல இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னாங்க, ஜுலைபுக்கு நான் பொண்ணு கேட்கிறேன், நீ பொண்ணு கொடுப்பியா அப்படின்னு. இந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலாம், உடனே என்னால முடிவு சொல்ல முடியாது, என்னுடைய மனைவிட்ட போய் நான் வந்து கலந்து ஆலோசனை பண்ணிட்டு வரேன். சரின்னு சொல்லி போயிட்டாங்க. விடிய விடிய நடக்குது.
இரவு முழுக்க நடக்குது. ரெண்டு பேரும் பேசி சுபுகுடைய நேரத்தில் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். நம்முடைய பிள்ளைய ஜுலைபுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்க வேண்டாம், ரசூலுல்லாஹ்ட்ட நம்ம சொல்லிடுவோம், இந்த சம்பந்தம் வேணாம், வேற ஒரு பொண்ணை பாருங்க யாரும் சொல்லலாம்னு நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவுக்கு வர்றாங்க. இந்த செய்தியை கடைசி நேரத்துல அந்த பெண், எந்த பெண்ணை ரசூலுல்லாஹ் கேட்டாங்களோ அந்த பெண்ணு காதால கேட்கிறாங்க. காதால கேட்டுட்டு சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீங்க அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, பாப்பாவும் உமாவும் சொல்றாங்க, அம்மா இந்த மாதிரி ஜுலைபு என்ற ஒரு மனிதரை, அவர் பரம ஏழை, ஆக கருப்பு, அரபு நாட்டை சார்ந்தவரும் அல்ல, அவர் வேற கருப்பு இனத்தை சார்ந்தவர், அவருடைய உடலெல்லாம் பெருசாக இருக்கும், கருப்பு இனத்தை சார்ந்தவர், பெரிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் ஒன்றும் கிடையாது, உடுத்துவதற்கு கூட மாற்று துணி இல்லை, தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதற்கு கூட எண்ணெய் வாங்குவதற்கு கூட காசு இல்லாத ஒரு மனிதர். அவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு பெண் கேட்டு, உன்னை பெண் கேட்டு அவருக்காக வேண்டி உன்னை பெண் கேட்டு இருக்கிறார்கள், அதனால தான் நாங்கள் இந்த சம்பந்தம் வேண்டாம் என்று சொல்வதாக நாங்கள் முடிவெடுத்து விட்டோம் என்று சொல்லும் போது அந்த பெண்மணி சொல்கிறார்கள், அந்த பெண்மணி சொன்னார்கள், எனக்கு அவரைத்தான் நீங்கள் திருமணம் முடித்து வைக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாதா அவர் யார் என்று? நீங்கள் என் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முடிவு செய்தது பிறகு அவரை விட எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து தர முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை தேர்ந்தெடுத்தார்களோ அவர்களையே எனக்கு முடிவு திருமணம் முடித்து வையுங்கள். அதுதான் நல்ல சம்பந்தம், அதுதான் நல்ல உறவு, அதுதான் நல்ல வாழ்க்கை என்று அந்த பெண்மணி சொன்னார். உடனே ரசூலுல்லாஹ்ட்ட போய் அந்த மனிதர் சொல்றார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் என் நானும் என் மனைவி இப்படி முடிவெடுத்திருந்தோம், அந்த பெண்ணை ஜுலைபுக்கு என் மகளை தரமாட்ட தர வேண்டாம் என்ற ஒரு முடிவெடுத்திருந்தோம், ஆனால் கடைசியில் என் மகள் அதை சம்மதித்து விட்டார், நீங்க திருமணம் முடித்து வையுங்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்தில் திருமணம் நடக்கிறது. சொல்லுவார்கள் சஹாபாக்கள், இந்த மதீனமா நகரத்திலேயே இவர்களை போன்று சந்தோஷமாக வாழ்ந்த தம்பதிகள் யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு போர் அறிவிப்பு வருகிறது. அந்த போர் அங்கே நடக்கிறது. அந்த போரிலே ஜுலைபு கேள்விப்படுகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திற்கு போய்விட்டார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் வாளை உருவி கொண்டு அவர் போர்க்களத்துக்கு போகிறார். போர்க்களத்திற்கு போய் அங்கே ஷஹீதாகி போகிறார். ஷஹீதாகி போன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எங்கப்பா ஜுலை, புது மாப்பிள்ளையப்பா, சில தினங்களுக்கு முன்னால தானே திருமணம் முடிக்கப்பட்டது, ஆளை காணமே, தேடி பாருங்கள் என்று சொல்லும் பொழுது அங்கே ஷஹீதாக்கப்பட்ட ஜடலத்தில் ஜுலைப் அங்கே ஷஹீதாக்கி கிடக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் சொல்லப்படுகிறது, அவரை தூக்கி கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழியை வெட்டி அந்த குழிக்குள்ளே இருந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜடலத்தை வாங்கி கொண்டு கண்ணீர் மல்க சொன்னார்கள், யா அல்லாஹ், ஜுலைபை நான் பொருந்திக் கொண்டேன், ஜுலைபை நான் ஏற்றுக்கொண்டேன், நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். அவர்கள் மார்போடு அணைக்கிறார்கள், யா அல்லாஹ், ஜுலைபை நான் இந்த மண்ணு அவ எந்த தொந்தரவும் செய்துவிடக் கூடாது, நரகத்தை அவர்களுக்கு நீ ஹராமாக்கி விடு, சொர்க்கத்தை அவருக்கு நீ கொடு, நான் பொரிந்து கொண்டேன், நீ அவர்களை பொரிந்து கொள் என்று ஜுலைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக கண்ணீர் மல்கி ஜனாசாவை சுமந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார். இதுதாங்க தோழமை என்பது. இந்த தோழமை தான் ஒவ்வொருவர்களும் பெற வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நாம் உணர முடியும். எல்லா சஹாபாக்களும் பொறாமைப்பட்டார்கள். ஜுலைபுடைய இடத்தில் நான் இருந்திருக்க வேண்டுமே. மூத்த சஹாபாக்கள், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட அத்தனை சஹாபாக்களும் ஆசைப்பட்டார்கள், ஜுலைபுடைய இடத்தில் நான் இருந்திருக்க வேண்டுமே, நான் இருந்திருக்க வேண்டுமே, இவ்வளவு பெரிய அந்தஸ்தா ஜுலைபுக்கு என்று. சாதாரணமான ஒரு மனிதர், சாதாரணமான ஒரு மனிதர், யாரும் அவர்களை ஆசைப்படவும் மாட்டார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை வைத்துக் கொண்டதின் காரணமாக உயர்ந்த குலத்தின் பெண்மணியை திருமணம் முடித்து வைக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹுடைய தோழமை எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கிறது. அவர்கள் ஒதுங்குவதற்கு கூட ஒரு வீடு கிடையாது, ஒதுங்குவதற்கு கூட ஒரு வீடு கிடையாது, ஒதுங்குவதற்கு கூட ஒரு ஆடு மாற்று துணி கூட கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு ஏழை ரசூலுல்லாஹுடைய தொடர்பு ஏற்பட்டது, தோழமை ஏற்பட்டது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கியது. உயர்ந்த குலத்தில் திருமணம் முடிக்கிறார்கள். மரண நேரத்தில் கூட அல்லாஹ் ரசூலுல்லாஹுடைய பொருத்தத்தோடு, அல்லாஹுடைய பொருத்தத்தோடு இந்த மண்ணை மண்ணிலே மூடப்படுகிறது என்று சொன்னால் இந்த தோழமையை தான் ஒவ்வொரு சஹாபாக்களும் ஏங்கினார்கள். அந்த தோழமையை நம்ம வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல மாற்றங்கள் வரும். இன்னைக்கு தீயவர்களுடைய தொடர்புனால் இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு பெரிய சோகங்களை நாம் சந்தித்துக் கொண்டு இருக்கிறோம்.
எத்தனை எத்தனை கட்சி கூட்டங்களுக்கெல்லாம் இஸ்லாமிய பெண்களும் ஆண்களும் தன்னுடைய எதை எதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு யாராருக்கு பின்னாலேயே ஓடக்கூடிய அவல நிலையை நாம் இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கிறோமே. ஈமான் பறிபோகக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு ஆகி ஆகிக்கொண்டு இருக்கிறதே. கூத்தாடிகளுக்கு பின்னால் ஓடக்கூடிய சூழல் இன்னைக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கிறதே. அல்லாஹ்வின் நல்லடியார்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். யாரோடு நாம் தொடர்பு கொள்கிறோமோ அவர்களோடு தான் நாளை மறுமையில் இருக்க போகிறோம். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுகிறது, யா ரசூலல்லாஹ், ஒரு கூட்டத்தார்களை நாங்கள் பிரியப்படுகிறோம், அந்த கூட்டத்தார்களை நாங்கள் பார்த்ததில்லை, ஆனால் அவர்களை நாங்கள் பிரியப்படுகிறோம், இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கும் போது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, நீ யாரை பிரியப்படுகிறாயோ அவரோடு தான் நாளை மறுமையில் இருக்க போகிறாய். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ அல்லது சஹாபாக்களையோ அல்லது தாபிஈன்களையோ அல்லது தபா தாபிஈன்களையோ அல்லது வலிமார்களையோ நல்லடியார்களையோ நான் பிரியப்பட்டால், அவர்களோடு தோழ தோழமை வைத்துக் கொண்டால் அல்லாஹ் நாளைக்கு அவர்களோடு நம்மளை ஆக்கி வைப்பான். அல்லது கூத்தாடிகளோடு அல்லது கட்சிக்கு அதாவது இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட மனிதர்களோடு நாம் தோழமை வைத்துக் கொண்டால் அவர்கள் எங்கே செல்வார்களோ அங்கேதான் நாம் செல்ல முடியும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உன்னதமான ஒரு பாடமாக நமக்கு எடுத்து தருகிறார். அதாவது முஆவியா ரலியல்லாஹு தஆலா என்று ஒரு சஹாபி, மிகப்பெரிய ஒரு அறிவாளி. இஸ்லா இஸ்லாத்துல கப்பல் படையை உருவாக்கியவர்கள் அவர்கள் தான். உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல கப்பல் படை கிடையாது. உமர் ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல தான் கப்பல் படை வருகிறது. இவர்களை ஒரு தேசத்திற்கு இது கவர்னராக அனுப்பின பொழுதுதான் நம்ம கடலை தாண்டியும் நான் இஸ்லாத்தை பரப்ப வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதற்கு மிகப்பெரிய பாலத்தை உண்டாக்கியவர்கள், அதற்குண்டான ஆர்மியை உருவாக்கியவர்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடிய, இறை செய்தி எழுதக்கூடிய சஹாபாக்களில் இவரும் ஒருவர். அவ்வளவு பெரிய மார்க்கை ஞானம் உடையவர்கள், அதாவது ஆளுமை திறனுடையவர்கள், ஆளுமை அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னமா மஸலுல் ஜலீஸி ஸாலிஹ் வ ஜலீஸி சூஇ, நல்லோர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதற்கும் தீயவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதற்கும் ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? கஹாமிலில் மிஸ்கி வ நாஃபிஹில் கீரி. நல்லோர்களோடு நீ தொடர்பு வைத்துக் கொள்வது ஒரு மிஸ்கி என்ற அந்த நறுமண நறுமணத்தை விற்கக்கூடியவனோடு நீ தொடர்பு வைத்துக் கொள்வதற்கு சமம்.
தீயவனோடு நீ தொடர்பு வைத்துக் கொள்வது அந்த கொல்லம்பற்றையில சொன்னார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ மிஸ்கு, அதாவது நறுமணம், நறுமணம் கடை வைத்திருக்கக்கூடியவனோடு நீ தொடர்பு வைத்துக் கொண்டால் ஒன்று உனக்கு நறுமணத்தை அவன் அன்பளிப்பாக தருவான், அல்லது நீ அவன்கிட்ட நறுமணத்தை வாங்கி பூசிக்கொள்வாய். அப்படியே இல்லை என்று சொன்னால் அவன் கடைக்கு போனால் உன்மேலும் நறுமணம் மணக்கும். ஏன்னா அவனோடு அவனுடைய கடைக்கு நீ போனதினால் நறுமணம் உனக்கும் வீச வீசக்கூடும் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ தீயவனோடு பழகுவது அந்த கொல்லம்பற்றையில் இருப்பவனை போன்று என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் இடத்திற்கு நீ போனால் உன்னுடைய ஆடை கருப்பாக போய்விடும், அசிங்கமாக போய்விடும். இல்லை என்று சொன்னால் அவனோடு அது தூய நாற்றத்தை, தீய நாற்றத்தை, அவனோட மேல பாருங்க வேர்வ நாற்றை அடையும். ஏன்னா ஒரு அனல்ல இருந்து இருந்து வேர்வ நாற்றம் அடையும், அந்த மாதிரியான ஒரு தீய நாற்றத்தை அது உண்டாக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படி என்றால் நாம் யாரோடு பழகிறோம் என்பதை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய நட்புகளை அல்லாஹுக்கு பொருத்தமான நல்லடியார்களோடு நாம் ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.